Bonjour, 27th February 2024, 27 février 2024. அது வந்து இன்னைக்கு இது டியூஸ்டே, மார்தின்னு சொல்லுவாங்க. ஓகே, மார்தினா மார்ஸ், இது பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ ரொம்ப எளிமையான உச்சரிப்பு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இப்புங்கிறது பா பே அப்படி பிரெஞ்சுல பீங்கிற எழுத்து, இங்கிலீஷ்ல இருக்கிற பீங்கிற எழுத்துல பிரெஞ்சுல பேன்னு சொல்லுவாங்க. அது ஒற்றை எழுத்தா வந்தாலும் சரி, ரெட்டை எழுத்தா வந்தாலும் இப்புன்னு சவுண்டு தான் வரும். அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து பி பி பைப்புன்னு குடிப்பாங்கல்ல, சிகரெட் குடிக்கிற மாதிரி. இப்போ ஆல்மோஸ்ட் அதுவும் வழக்கு ஒழிஞ்சிருச்சு. Pipe, Philippe fume la pipe. Philippe smokes a pipe, the pipe. La பீப்னா feminine, so law beep. இங்கிலீஷ்ல பைப்புன்னு சொல்றது பிரெஞ்சுல பீப்னோ. இது வந்து குழாய் அல்ல, அந்த இது படிக்கக்கூடியது ஞாபகம் வச்சுக்கோங்க. மெர்சி.